ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டு வியாழக்கிழமை வளர்பிறை சஷ்டி. ஸோ ஒரு அருமையான ஒரு நாளாக வந்து இன்றைக்கி கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வளர்பிறை யோக சஷ்டின்னு இதை சொல்லலாம், சரிங்களா? குபேரர் குகந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறனால குபேர சஷ்டின்னு இதை வந்து நம்ம சொல்லலாம். இப்போ இன்றைக்கி நாளில் வந்துட்டு நம்ம என்ன விஷயம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பல பேர்த்துக்கு வந்து ஒரு பழக்கம் வந்து இருக்கலாம். எத்தனை பேர்த்துக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சில பேருக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம கைகள் ரெண்டு கைகளையும் வந்து பார்க்குற ஒரு பழக்கம் இருக்குது. ஏன்னா கைகளில் மகாலட்சுமி முப்பெரும் தேவின்னு சொல்லுவாங்க. அந்த முப்பெரும் தேவிகளும் நம்மளோட கையில் அடக்கம் அப்படின்னால காலையில் எந்திரிச்சோடனே நம்ம கைகளை பார்க்குற பழக்கம் ஒருத்தருக்கு இருக்கும். சிலருக்கு வந்துட்டு ராசிக்கல் மோதிரமெல்லாம் போடுவாங்க. அது வந்து சென்டிமெண்ட்டாக அவங்களோட ராசிக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறனால ராசிக்கல் மோதிரமெல்லாம் போடுவாங்க. இன்னும் சில பேரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த செவன் ஹார்ஸ் இருக்கிற அந்த படம்லாம் வச்சுருப்பாங்க வீட்டில். ஒரு ஒரு பக்கம் அவங்க எந்திரிச்சோன்னே பார்க்குற மாதிரி சில பாசிட்டிவான கோட்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பழக்கம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இதெல்லாம் மீறி சில விஷயங்களை நம்ம கண்ணால் பார்த்தாலே யோகம் அப்படிங்கிறதுலாம் இருக்குது, அது உண்மைதான். அந்த மாதிரி கடவுளோட படத்தை கூட பார்த்தா ஒரு யோகம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் நம்மளோட முருகனோட ராஜயோக அலங்காரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ராஜயோக அலங்காரத்தை நம்ம கோவிலில் பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஏன்னா இந்த ராஜ அலங்காரத்தை பார்த்தா வருஷம் ஃபுல்லாக நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ராஜ அலங்காரத்தை பார்த்தாலே ஒரு நல்லது நடக்கும், இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே நிறைய பேர் மனசளவுலையும் உடல் அளவிலையும் ரொம்ப சோர்ந்து போயிருப்பாங்க, பல கஷ்டங்களை பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ நம்ம டெய்லி ஒரு ஒரு விஷயம் சொல்கிறோம். எத்தனை பேர் அது செய்கிறாங்கன்னு கேட்டால் முடிஞ்சவங்க செய்வாங்க, முடியாதவங்க செய்ய மாட்டாங்க, டைம் இருக்கும் போது செய்வாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில விஷயங்களை செய்யறதுக்கு கூட மனசு வந்து ஒத்துழைக்காத ஒரு விஷயமா தான் நம்ம மனசு வந்து இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்க ஆட்களுக்கெல்லாம் என்னென்னா ஒரு கோயிலுக்கு போகணும்னு தோணாது, எதுவுமே தோணாது. அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணலான்னா ஜஸ்ட் காலையில் எந்திரிச்சோடனே, காலையில் எப்போவுமே எல்லோரும் எந்திரிக்கிறதான், எந்திரிச்ச உடனே ஜஸ்ட் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம், இல்லை எந்திரிச்ச உடனே வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் போதும், ஒரு ரெண்டு நிமிஷம் போதும் நீங்கள் அந்த சாமியை கண்ணால் பார்க்குறக்கு. முருகனோட ராஜ அலங்கார படம் வந்து கடைகளில் வந்து விற்கும். இல்லை எல்லாத்து வீட்லேயுமே இப்போ murugan படம் வந்து வச்சுருப்பீங்க. VarahiAmman படம், murugan படம், saibaba படம்ங்கிறது இப்போ எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக இல்லாமலாம் ஒருத்தர் வீட்டில் கூட இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி முருகனோட ராஜ அலங்கார படம் உங்கள் வீட்டில் இருக்குன்னா அது இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த ராஜ அலங்கார படம் வந்துட்டு நீங்கள் எந்திரிச்சோன்னே பார்க்குற மாதிரி இடத்துல வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் பெட்ரூமில் இருக்கீங்கன்னா சில பேர் வந்து பெட்ரூமில் வந்து சுவாமி படம் வைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சில பேர் நினைப்பாங்க. சில பேர் வீட்டில் மோஸ்ட் ஆஃப் the வீட்டில், எங்கள் வீட்டில் நான் சாமி படம் வச்சிருக்கேன், எந்திரிச்சோன்னே நான் அவரை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி திரும்பி படுத்தா பார்க்குற இடத்துல அவங்க இருப்பாங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் சுவாமி படம் இருக்கும். ஏன்னா எந்திரிச்சோன்னே அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி சுற்றி சுற்றி நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சிருக்க வீடும் வந்து இருக்காங்க. ராஜ அலங்கார murugan படத்தை எங்கேயாவது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. எந்திரிச்சோன்னு அவரை பார்க்குறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்த படத்தை பார்க்கறனால நம்ம வாழ்க்கை மாறுமா, இவங்களை பார்க்கறதுனால ஏதாவது நமக்கு நல்லது நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். சில விஷயங்களை கண்ணால் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியும் இல்லையா, பாசிட்டிவான விஷயங்களை கேட்கும் போது நம்மளை சுற்றி பாசிட்டிவான ஒரு ஆரா ஃபார்ம் ஆகி பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரி.
முருகனோட ராஜ அலங்காரத்துக்கு என்ன ஒரு சக்தி இருக்குன்னா, நம்மளை ராஜ யோகத்தை கொண்டு போய் வைக்கும். ராஜ அதாவது ராஜ கோபுரத்தோட உச்சியில கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா முருகனின் ராஜயோக அலங்காரம் அப்படிங்கிறது. அப்போ ராஜ அலங்கார படம் ஒரு பேக்கெட் சைஸ் இருந்தாலும் கூட நீங்கள் பில்லோ கட்டில் வச்சுட்டு கூட தூங்கலாம். எந்திரிச்சோன்னு அப்படியே எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை உங்கள் செல்ஃபோனில் வச்சுக்கலாம் டிபியா, எந்திரிச்சோன்னு எடுத்து பார்த்துக்கலாம். எப்படியெல்லாம் உங்களுக்கு அவரை பார்க்கறதுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு பிளேஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் அவரை வச்சுட்டு எந்திரிச்சோன்னு பார்க்கறதுங்கிறது நம்ம மனசில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னேறணுங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுத்து நம்மளை கண்டிப்பாக அந்த ராஜ கோபுரத்தில் கொண்டு போய் வச்சிருவார், ராஜ யோகத்தை கொடுத்து நல்லா மேலே கொண்டு போய் வச்சிருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நிறைய பேர் வீட்டில் ராஜ அலங்கார murugan படத்தை வச்சுருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், கவனித்து எல்லாத்து வீட்லேயும் murugan படம் வாங்கினா ராஜ அலங்காரத்தில் இருக்க murugan படத்தை தான் வாங்கி வைப்பாங்க. ஏன்னா அந்த அலங்காரத்திற்கு அத்தனை ஒரு மகிமை இருக்குது. நம்ம வீடியோவில் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், பச்சை அலங்காரத்தில் முருகனை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். சில சிஸ்டர்லாம் எனக்கு அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, சிஸ்டர் பச்சை அலங்காரத்தில் murugan நான் பார்த்தேன், எனக்கு அதுக்கப்புறம் சில நல்ல விஷயம் நடந்துச்சு, உண்மையாகவே அது லக்கான ஒரு விஷயம் தான் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் ராஜ அலங்காரத்தை கண்ணில் பார்க்கறதுங்கிறதே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ வந்து ராஜ அலங்கார murugan படத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு எந்திரிச்சோன்னே பார்க்குற மாதிரி ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்களையும் அறியாமல் ஓடு ஓடு எந்திரி எந்திரி நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டம் போகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் நம்ம மனசுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ராஜயோக அலங்காரம் murugan. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, பர்டிகுலராக அந்த பச்சை யோக அலங்காரம், பச்சை அலங்காரம் சொன்ன இல்லைங்களா, பச்சை ட்ரெஸ் உடுத்தி பச்சையில் அலங்காரம் பண்ணி பார்க்கறதுங்கிறது ஒரு யோகமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராஜயோக அலங்காரம் பார்க்கணுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு கோவிலில் முருகனோட ராஜ அலங்காரம் என்னைக்கு நீங்கள் பண்ணுவீங்க? ஏன்னா murugan கோவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த அலங்காரம் மாதத்தில் ஒரு வாட்டியாச்சும் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாவது விசேஷ நாட்களில் பண்ணுவாங்க, இப்படி ஏதாவது பண்ணுவாங்க. அந்த டைமில் போய் முன்னாடி நின்று அவருக்கு முன்னாடி நின்று அவரை பார்க்கறதுங்கிறது, அவரோட அருள் பார்வை நம்ம மேலே படுறதுங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ராஜ அலங்காரத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கறதுக்குன்னே ஒரு யோகம் இருந்தால் தான் அதை பார்க்க முடியுமா? உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்க முடியும். நல்ல நேரம் இருந்தால் தான் நிறைய விஷயங்கள் காதுலையும் கேட்க முடியும். இப்படியெல்லாம் இருக்கனால இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ராஜ அலங்காரத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கறது கூட நல்லது தான். ஸோ வந்துட்டு நீங்கள் கோவிலில் வந்து பணம் கட்டி கூட நீங்கள் அந்த ராஜ அலங்காரத்தை செஞ்சு கொடுங்க. பூஜைக்கு கொடுத்து பார்க்கணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். உங்கள் வீட்டிலையே ராஜ அலங்காரம் முருகனுக்கு நீங்களே வந்து பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் சிலையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அவருக்கு ஒரு ராஜ அலங்காரம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் ராஜாவாக பாவிச்சு நீங்கள் ஒரு அலங்காரத்தை பண்ணி நீங்கள் பார்க்கும்போது கடவுளை எந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி அவங்கள அலங்கரித்து பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்து அழகாகும்.
நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சில சகோதரிகள் இன்னுமே வந்து அந்த பச்சை அலங்காரத்துக்கு வந்து என்ன மகிமை, அது எப்படி ப்ரொசீஜராக செய்யணுங்கிறத எனக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணாலும் நான் லிங்க் வேணாலும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பின்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுவும் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமைங்கிறது முருகனுக்கு உகந்த ஒரு அருமையான வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பார்வை நமக்கு அதிகமாக இருக்கும். குருஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய tiruchendhur முருகனை நல்லா மனசில் நினச்சிட்டு, உங்ககிட்ட ராஜயோக அலங்கார murugan வந்து இல்லை அப்படின்னா சின்ன ஒரு பேக்கெட் சைஸ் ஃபோட்டோவாச்சு இன்றைக்கி கடையில் போய் வாங்குங்க. வாங்கி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, எங்கெல்லாம் வைக்க முடியுமோ வச்சு அவரை பாருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்கள். யாரை வந்துட்டு எந்த தெய்வத்தை வந்து நம்ம மனசுருகி அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குறோமோ அந்த தெய்வம் வந்து நம்மளை நினைக்குமாங்க. நமக்கு மனசில் சில விஷயம்லாம் தோணும் இல்லையா, ஏன் காரணமே இல்லாமல் நம்ம இந்த சாமியை கும்பிட்டோம்? வராகி விஷயத்தில் இப்படி தான் நடந்துச்சு. ஸோ வந்துட்டு ஏன் காரணமே இல்லாமல் வராகி அன்னையை கும்பிட்டோம்? ஏன் காரணமே இல்லாமல் saibaba வை கும்பிட்டோம்? ஏன் இப்போ காரணமே இல்லாமல் sivan ஐ பற்றி தோணுது? ஏன் இப்போ காரணமே இல்லாமல் murugan நடுவில் வராரு? ஸோ இந்த மாதிரிலாம் நமக்கு தோணுது இல்லையா? அதற்கு பின்னாடி இருக்க காரணங்கள் என்னென்னா, நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்கள கும்பிடணும்னு தோன்ற அந்த சமயத்தில் அந்த கடவுளும் நம்மளை நினைக்குமா. நம்மளை அவர் நினைக்க போய் தான் அவரோட எண்ணங்கள் நமக்கே வருமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்கள ஃபாலோ பண்ணுறீங்களோ, உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக வேணா இருக்கட்டும், அவங்கள உங்கள் கைக்குள்ளேயே வச்சுட்டு அவங்கள நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் விட்டாலும் அவங்க அவங்க விட மாட்டாங்க. உங்களை அவங்க ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம யாரை பிடிச்சிக்கிறோமோ அவங்க நம்ம கையை பிடிச்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் எப்போவுமே உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட வச்சுக்கோங்க. உங்களோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே அவங்க உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன். நம்மள பல பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உட்பட இந்த ராஜயோக அலங்காரம் அப்படிங்கிறது வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்திரிச்சோன்னு அவங்கள பார்த்தா அன்னைக்கு நாளே செம சூப்பராக இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அவசியம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரியாட்டியும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.